வணக்கம் நண்பர்களே. டெட் சம்பந்தமாக தேர்வு முடிவுகள் சம்பந்தமாகவும் இதற்கு முன்னாடி வர பேப்பர் ஒன் பேப்பர் டூ அதனுடைய கொஸ்டின் பேப்பர்ஸ் அதனுடைய ஆன்சர் கீ வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தற்போது TNTET Tamil Nadu ஆசிரியர்கள் தகுதி தேர்வு வந்து ரிசல்ட் வந்து நாளை எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை வந்து பார்த்திங்கன்னா அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி நாளை செவ் புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. எதன் அடிப்படையில் வந்து இந்த எதிர்பார்ப்பை எதிர்பார்ப்பு நிலவுகிறது? அதே போல் யாரெல்லாம் இதன் மூலமாக பேப்பர் ஒன் பேப்பர் டூ இரண்டுக்குமே வந்து தேர்வு முடிவுகள் வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு கணிப்பின் மூலமாக தோராயமாக ஒரு கணிப்பின் மூலமாக சொல்லுது. அரசு தரப்பில் எந்த ஒரு அதிகார அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடவில்லை. எதன் அடிப்படையில் வந்து இந்த ஏழாம் தேதி வெளியிடப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நமக்கு இதை வந்து எக்ஸாம் டெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் வந்து ஆர்கனைசேஷன் பண்ணுறது தமிழ்நாடு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அதாவது டிஎன்டிஆர்பின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஷெடியூல் விடுறது வந்து அதாவது பார்த்தீங்கன்னா பேப்பர் எப்போ நமக்கு அப்ளிகேஷன் போடணும், அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளவு, யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள், அதற்குடைய கல்வி தகுதி என்ன, இதனுடைய அனைத்து டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் வெளியிடுவாங்க. அதே போல் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற டெட் எக்ஸாமுடைய ஷெடியூல் விடும்போது, அதாவது டைம் டேபிள் மாதிரி விடும்போது நவம்பர் மாதம் பதினஞ்சு பதினைந்தாம் தேதி பேப்பர் ஒன்றும் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி பேப்பர் இரண்டும் மாணவர்கள் ஆசிரியர்கள் எழுதியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லெவல் ஆஃப் எக்ஸாம் ரெண்டு லெவல் ஆஃப் இருக்குது. பேப்பர் ஒன்று அண்ட் பேப்பர் டூ. பேப்பர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோயர் லெவல், பேப்பர் டூ வந்து அப்பர் லெவல். இது வந்து ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து நவம்பர் பதினைந்து பதினாறு ரெண்டு நாட்கள் நடைபெற்றது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து சப்மிட் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி. அப்போ மூன்றாம் தேதி சப்மிட் பண்ணல வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் டிஆர்பி எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் சப்மிட் பண்ணல வந்து ஆஃப்டர் ஒன் மந்த் ரிசல்ட் விடுறதா சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து மூன்றாம் தேதி வெளியிடப்படும் எதிர்பார்க்கிறது. மூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அப்படின்னால வந்து வெளியிடப்படாத அப்படின்னாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கு முன்னம் முன்பாக வரும் அப்படின்னு கூறப்படுது. அதே போல் ஜனவரி முதல் வாரம் இதற்கான தேர்வு முடிவு வெளியிடப்படும் அப்படின்ற தகவலும் பரவியது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது மட்டுமே நாளை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி நாளை தமிழ்நாட்டில் டெட் எக்ஸாம் ரிசல்ட் வெளியிடப்படுமா என்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து அரசு தரப்பில் வந்து இன்னும் வந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் இல்லை. என்ன காரணத்திற்காக இது வந்து டிலே ஆகுது? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகையான கோரிக்கைகள் வைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து இது வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் சப்மிட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த அப்ஜெக்ஷன் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ வந்து அதிகப்படியான கொஷின் வந்து பிழை இருந்ததாகவும் அந்த பிழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. அதே போல் இந்த வருடம், அதாவது சென்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற டெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து தேர்வுகள் எழுதினாங்க. அந்த தேர்வுகள் எழுதும்போது என்ன சொன்னாங்கன்னா இது வந்து தங்களுக்கு விலக்களிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில ஆசிரியர்களுக்கு மட்டும் அந்த விலக்களிக்கப்பட்டதாகவும் கூறப்படுது. இதில் அறிவிப்புனா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வெளியிடப்படும் அப்படின்ற கணிப்பும் நிலவி வருகிறது. அதே போல் வந்து தமிழ்நாடு அரசு தரப்பில் வந்து ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவு அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் வச்சு அந்த கோரிக்கையின் அடிப்படையில் வந்து குறிப்பிட்ட சில ஆசிரியர்களுக்கு இந்த விலக்கு வந்து அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெறுவதிலிருந்து அரசு உதவி பெறும் சிறுபான்மை பள்ளிகளை சேர்ந்த நானூற்றி எழுபது ஆசிரியர்களுக்கு விலக்களித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருக்கு. இந்த உத்தரவின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த நானூற்றி எழுபது ஆசிரியர்களுக்கு மட்டும் இந்த விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர்களுக்கு அதாவது தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்றலாம் இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த தேர்வு வந்து தேர்ச்சியிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கு. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் வந்து கேரளாவை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கா சொல்கிறாங்க. இதே போல் தொடர்ந்து ஒவ்வொரு மாநிலங்களும் வந்து ஆசிரியருக்கு வந்து விலக்களிக்கப்படும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்களுக்கு அந்த கோரிக்கைகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது தேர்வு முடிவுகள் மீண்டும் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்படுகிறது. அதாவது ஆசிரியர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டதாக குறிப்பிட்ட மாணவ ஆசிரியர்களுக்கு மட்டும் இந்த விலக்களிக்கப்பட்டிருக்கு. அதே போல் தேர்வு எழுதிய அனைத்து ஆசிரியர்களும் தங்களுக்கு இந்த விலக்களிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டதாக கூறப்படுது. அதே போல் வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூ எழுதிய அனைத்து ஆசிரியர்கள் மாணவர்களும் தங்களுக்கான தேர்வு முடிவுகளிலிருந்து உடனுக்குடனே உடனே வந்து வெளியிடப்பட வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதற்கான பாஸ் மார்க் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய மாணவர்கள் தேர்வு எழுதின இன்னொரு கோரிக்கை என்ன கேட்டிங்கன்னா பாஸ் மார்க் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ், மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஃபிஃப்டி பர்சன்ட் நூற்றம்பது மார்க்கு எழுபத்தஞ்சு இருந்தால் வந்து பாஸ் மார்க் அப்படின்ற மாதிரி கட் ஆஃப் வந்து குறைக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சிருந்தாங்க. இந்த கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அது சம்பந்தமான எந்த ஒரு தகவலும் வெளியிடவில்லை. இருப்பினும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் மார்க் குறைக்கப்படும் என்று பரவலாக எழுதிய மாணவர்கள், ஆசிரியர்கள், சங்கங்கள் சார்பில் வந்து இந்த கோரிக்கைகள் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்ப்லைனுக்கு வந்து ஃபோன் பண்ணி கால் பண்ணி கேட்டதற்கு மிக விரைவில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்ப்லைனில் வந்து நம்ம கால் கால் பண்ணி கேட்டோம் அப்படின்னா ஹெல்ப்லைனில் எப்பொழுதுமே வந்து ப்ராசஸிங் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து ப்ராசஸிங் ரிசல்ட் வந்து ப்ராசஸிங் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதனால் வந்து இன்னும் வந்து கன்ஃபர்மேஷனான எந்த ஒரு தகவலும் இல்லை. அதனால் வந்து ஜனவரி ஃபஸ்ட் வீக் தேர்வு முடிவு வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது மூன்றாம் தேதி, அதாவது அப்ஜெக்ஷன் கிராக்டர் வந்து டிசம்பர் மூன்று வைக்கிறது. அதனால் வந்து ஜனவரி மூன்று எதிர்பார்த்தோம். அது வந்து அன்றைக்கி ஹாலிடே, சண்டே ஹாலிடே, அடுத்து மண்டே வரல, மூணு டு அஞ்சுக்குள்ளே வரும்னு சொன்னாங்க, வரல. அப்போ ஜனவரி ஃபஸ்ட் வீக் அப்படின்னா வந்து ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கு இல்லைங்களா? அதனால் வந்து நாளை வந்து தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுமா என்ற எதிர்பார்ப்பு தான் இருந்திருக்கு. இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இது வரல. அதிகாரப்பூர்வமான தகவல் வச்சு தான் தேர்வு முடிவுகளை எவ்வாறு காண வேண்டும், அதற்கான வெப்சைட் என்ன, எவ்வாறு நீங்கள் இப்போ என்னென்ன சப்மிட் பண்ணணும், அதாவது நீங்கள் என்னென்ன உங்களுடைய இந்த இதை கொடுக்க கொடுத்தா தான் நீங்கள் பார்க்க முடியும். நேமு, ரெஜிஸ்டர் நம்பரு, அந்த மாதிரி வந்து டேட்டா, இந்த மாதிரி சில இதெல்லாம் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தா நீங்கள் பார்க்கலாம். அதை வந்து நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்றத உங்களுக்கு வந்து நான் வந்து அது வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு எளிய முறையில் வந்து நீங்கள் ரிசல்ட் பார்க்க முடியும். அதே போல் இணையதள முகவரி அதை நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஃபஸ்ட் வீக் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஜனவரி ஃபஸ்ட் வீக் வந்து ஏழாம் தேதி முடிவடைகிறது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஏழாம் தேதி நாளை T N தமிழ்நாட்டில் தமிழ் ஆசிரியர்கள் தகுதி தேர்வு முடிவு எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான், கன்ஃபர்மேஷனான நியூஸ் இன்னும் கிடைக்கல. அதனால் வந்து உங்களுக்கு இதை பற்றி வந்து ஏதாவது அதை கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு இந்த டேட் வந்து ரிசல்ட் டேட் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்கள். ஆசிரியர் வந்து எழுதியிருக்கக்கூடிய தேர்வுகள் தேர்வு ஆசிரியர் தேர்வு எழுதக்கூடிய அனைவருக்கும் உங்களுடைய கமெண்ட் வந்து அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து தமிழக அரசால் வந்து முக்கியமான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதை நான் வந்து வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது யாராருக்கு விலக்கு, குறிப்பிட்ட ஆசிரியருக்கு மட்டுமே வந்து அது விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். அதே போல் கேரளா அரசு சம்மந்தமாகவும் இதற்கான டெட் எக்ஸாம் வந்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. அதனுடைய லிங்க் நான் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ போல் வந்து உங்களுக்கு அனைத்து வீடியோக்களும் பயனுள்ள தகவலாக நாங்கள் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இந்த தகவலை வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் இதுபோல் ஒரு பயனுள்ள தகவலில் சந்திக்கலாம். நன்றி.